Friends, welcome to VEDHAM MATHS. நம்ம 10ஆம் வகுப்பில் முக்கோணவியல் பார்த்துட்ருக்கோம். பயிற்சி 6.3ல் மூணாவது சம் பார்க்கலாம். அதாவது 60 மீட்டர் உயரமுள்ள கோபுரத்தின் உச்சியிலிருந்து 60 மீட்டர் உயரத்தில் ஒரு கோபுரம் இருக்குது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு, செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பத்தில் உச்சி மற்றும் அடியின் இறக்கு கோணங்கள் முறையே. அந்த கோபுரத்தோட உச்சியிலிருந்து செங்குத்தாக உள்ள ஒரு விளக்கு கம்பம் இருக்குது, ஒரு மின் கம்பம் இருக்குது. அதோட உச்சி மற்றும் அடியின் இறக்கு கோணங்கள் முறையே 38 டிகிரி மற்றும் 60 டிகிரி எனில் அந்த விளக்கு கம்பத்தோட உயரத்தை காண்க. இப்போது ஏபிங்கிறது நம்ம விளக்கு கம்பம்னு எடுத்துக்கலாங்களா? இதோட உயரத்தை தான் நம்மளை கண்டுபிடிக்க சொல்லிக்கிறாங்க. அது எக்ஸுங்களா, எக்ஸுன்னு நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு ஏபி, அடுத்தது சிடி. சிடிங்கிறது என்னது? அதுதான் வந்து கோபுரம். அந்த கோபுரம் வந்து எவ்வளோ உயரத்தில் இருக்குது அப்படின்னா 60 மீட்டர் உயரத்தில் இருக்குது. அப்போ இந்த கோபுரத்தோட உயரம் வந்து 60 மீட்டர். சரிங்களா? இதுலேருந்து இது வரைக்கும் எக்ஸுனா நமக்கு சிடி, இங்கே வந்து ஈங்கிற ஒரு புள்ளி எடுத்துக்கலாம். அப்போது டிலேருந்து இ வரைக்கும் இருக்கிற தொலைவும் எக்ஸு தான். இங்கே ஏவுலேருந்து பி எக்ஸுனா அதுக்கு இணையானது இங்கே டிலேருந்து இலேருந்து டி, இதுவும் எக்ஸு தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க அடுத்தது? இப்போ அந்த கம்பம் இருக்கு இல்லைங்களா, மின் கம்பத்தோட உச்சி பகுதி இது, அடிப்பகுதி இதுங்களா? அப்போது உச்சி பகுதியை இந்த கோபுரத்தின் உச்சியிலிருந்து இறக்கு கோணத்தில் பார்க்குறாங்க. அதாவது இறக்கு கோணம்னா மேலேருந்து கீழே பார்க்குறது. இறக்கு கோணத்தில் அந்த மின்கம்பத்தின் உச்சியை பார்க்கும்போது எத்தனை டிகிரினா 38 டிகிரி. ஓகேங்களா? உச்சியை பார்க்கும்போது 38 டிகிரி. இதோ இங்கே வந்து ஒரு இணைக்கோடு நம்ம போட்டுக்கணும். இறக்கு கோணம்னாவே இங்கே இணைக்கோடு வரணும். நெக்ஸ்ட்டு என்ன சொல்லியிருக்காங்க? அடிப்பகுதியை பார்க்கும்போது 60 டிகிரின்னு சொல்லியிருக்காங்க. அந்த விளக்கு கம்பத்தோட அடிப்பகுதியை பார்க்கும்போது என்ன கோணம்னு சொல்லியிருக்காங்க? 60 டிகிரி. அப்போது இதுதான் மின்கம்பம். இதோட அடிப்பகுதி இங்கே பி, இந்த கோபுரத்தோட உச்சி சி, சியிலிருந்து இங்கே மின்கம்பத்தோட அடிப்பகுதியை பார்க்குறாங்க. சரிங்களா? அப்போது இதோட கோணம் 60 டிகிரி, மேலேருந்து கீழே வரையில வரணும். சரிங்களா? நெக்ஸ்ட்டு இங்கே வந்து 38 டிகிரினா இங்கேயும் 38 டிகிரி தான் வரும். ஏன்னா ஒரு இணைக்கோடு இருக்கும்போது அது நடுவில் குறுக்கு வெட்டி வந்தால் ஒன்று விட்ட கோணங்கள் சமம். ஓகேங்களா? இங்கே 60 டிகிரின்னு இருக்கும்போது இங்கேயும் 60 டிகிரி வரும். ஏன்னா ஒன்று விட்ட கோணங்கள் சமம். சரிங்களா? நெக்ஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா இந்த அடிப்பகுதி வந்து நமக்கு, அதாவது இரண்டு கோபுரத்துக்கும் அந்த மின் விளக்குக்கும் இடையே உள்ள தூரம் நமக்கு தெரியாது, அதை ஒய்ன்னு எடுத்துக்கலாம். இங்கே வந்து எக்ஸு, அந்த மின் விளக்கோட கம்பத்தோட உயரம் வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கிறோம். இதுதான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து அடுத்துள்ள பக்கம் நமக்கு வேணும், அதனால இது ஒய்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு முக்கோணம் பிடிசிங்கிற முக்கோணத்தை எடுக்கலாம். இது வந்து 90 டிகிரி. ஓகேங்களா? இங்கே ஒரு சின்ன முக்கோணம், இது 90 டிகிரிங்களா? இந்த முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். பிடிசிங்கிற செங்கோண முக்கோணத்தை எடுத்துக்கலாம். பிடிசி. இப்போது செங்கோணத்திற்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இங்கே வந்து குறுங்கோணம் இருக்கு இல்லைங்களா, டீட்டா. டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் என்னது? இந்த டிசி. இப்போது இது வரையிலும் எக்ஸுன்னு நம்ம எடுத்திருக்கோம். மொத்த லென்த்துன்னு பார்த்தா சிலேருந்து டி வரையிலும் 60 லென்த்து. இப்போது சிலேருந்து இ வரையிலும் நமக்கு லென்த்து வேணும்னா என்ன வரும்? இந்த 60லேருந்து இந்த எக்ஸை கழிச்சோமா இதோட லென்த் வந்துருங்களா? அப்போ இதோட லென்த் என்னன்னா 60 மைனஸ் எக்ஸு. சரிங்களா? இதோட லென்த்து சிலேருந்து இ வரையிலும் உள்ள லென்த்து 60 மைனஸ் எக்ஸு. இப்போது டேன் டீட்டா யூஸ் பண்ணலாம். டேன் 60 டிகிரிங்களா? டேன் 60 டிகிரி ஈக்குவல் டு என்ன வரும் நமக்கு? மொத்த லென்த்து என்னது? டீட்டாவுக்கு எதிரே உள்ள பக்கம் எதிர்பக்கங்களா? இது வந்து டிசி. டிசியோட மொத்த லென்த்து நமக்கு என்னன்னு தெரியும்? 60 மீட்டர்னு தெரியும். அப்போது டிசி டிவைடட் பை இங்கே பிடிங்களா? பிடி. இப்போ டேன் 60 டிகிரியோட வேல்யூ √3, டிசியோட வேல்யூ 60 மீட்டர் டிவைடட் பை பிடி நமக்கு தெரியாது, ஒய்ன்னு எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஒய்யோட வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கலாம். வகுத்தல்ல இருக்கிறது இங்கே வந்தால் பெருக்கல்ல மாறிடும். √3 ஈக்குவல் டு 60. இப்போ ஒய் மட்டும் வேணும்னா 60, இந்த பெருக்கல்ல √3 இங்கே வந்தால் வகுத்தல்ல மாறிடுங்களா? வகுத்தல்ல மாறிடும். சரிங்களா? இப்போது ஒய்யோட மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது நமக்கு வந்து ஒய் வந்து வகுத்தல்ல, அதாவது √3 வந்து வகுத்தல்ல இருக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணலன்னா மேலேயும் கீழேயும் நம்ம √3ஆல் பெருக்கலாம். ஓகேங்களா? அதோட வேல்யூ மாறாது. 60 √3 டிவைடட் பை மூணையும் மூணையும் பெருக்கணுமா, √3ஐயும் √3ஐயும் பெருக்கணுமா, வெறும் 3ன்னு வரும். இப்போது இதை அடித்தா என்ன வரும்? 2 3 6ங்களா, 20. அப்போ ஒய்யோட வேல்யூ 20 √3. சரிங்களா? இப்போ ஒய்யோட வேல்யூ 20 √3ன்னு கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போது ஒய்க்கு √3க்கு நம்ம என்ன வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம்? நமக்கு வினாவிலேயே கொடுத்துருக்காங்க √3ஓட வேல்யூ 1.732ன்னு. அப்போ √3க்கு நம்ம 1.732ன்னு பிரதியிடலாம். அப்போ ஒய்யோட வேல்யூ என்ன வரும்னா என்ன வரும்? ரெண்டால் பெருக்கணுமா, 2 2 4, 0 3 2 6, 7 2 14, ரிமைனிங் 1, 2 1 3, 3 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைக்கணும். இப்போ ஒய்யோட வேல்யூ 34.640. நெக்ஸ்ட்டு இந்த முக்கோணத்தை நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்போது ஏஇசிங்கிற சின்ன முக்கோணத்தை எடுத்துக்கலாங்களா? ஏன்னா இங்கே தான் 90 டிகிரி இருக்குது. இதுக்கு எதிரே உள்ள பக்கம் கர்ணம், இது வந்து குறுங்கோணங்களா? குறுங்கோணத்துக்கு எதிரே உள்ள பக்கம் என்ன? மொத்தம் 60. 60லேருந்து எக்ஸை கழிச்சோமா இந்த சிஇ கண்டுபிடிச்சிடலாம். ஓகேங்களா? 60 minus x. Okay, ஏ முக்கோணம் ஏஇசிங்களா? இந்த செங்கோண முக்கோணத்தை எடுக்கலாம். இப்போது இதில் tan 38 degree. ஓகேங்களா? இப்போது நமக்கு 30 டிகிரி 45 டிகிரிக்கு வேல்யூ தெரியும். 38ன்னு கொடுக்கும்போது அவங்களே வந்து வேல்யூ கொடுத்துட்டாங்க. tan 38க்கு கொஸ்டின்லேயே வேல்யூ கொடுத்துட்டாங்க. இப்போது tan எதிர்பக்கம் டிவைடட் பை அடுத்துள்ள பக்கங்களா? எதிர்பக்கம் என்ன நமக்கு? சிஇ டிவைடட் பை அடுத்துள்ள பக்கம் ஏஇ. இங்கோ பிடி வந்து ஒய்னா இதுக்கு இணையான பக்கம் எது? ஏஇங்களா? அப்போ இங்கேயும் ஒய் தானே இருக்கும். இப்போ ஒய்யோட வேல்யூ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? ஒய்யோட வேல்யூ 34.640ங்களா? அப்போ இங்கே ஒய்யோட வேல்யூ என்ன இருக்கும்? 34.640. சரிங்களா? இப்போது சிஇ எதிர்பக்கத்தோட வேல்யூ என்ன? 60 மைனஸ் எக்ஸு. ஏஇயோட வேல்யூ 34.640. இப்போது tan 38க்கு நமக்கு மதிப்பு கொடுத்துருக்காங்க. என்னன்னா 0.7813. சரிங்களா? இப்போது வகுத்தல் இருக்கிறது இங்கே வந்தால் என்னவாகும்? பெருக்கலாக மாறிடுங்களா? அப்போ 0.7813 பெருக்கல் 3 4 34.640 ஈக்குவல் டு 60 மைனஸ் எக்ஸுங்களா? இப்போ இது ரெண்டையும் பெருக்கினா நமக்கு என்ன வேல்யூ கிடைக்குன்னா 27.064232ன்னு வரும். சரிங்களா? ஈக்குவல் டு 60 மைனஸ் எக்ஸு. இப்போது நமக்கு எக்ஸு தான் வேணும். அப்போ மைனஸ் எக்ஸ் இருந்தாலும் வந்தால் ப்ளஸ் எக்ஸாக மாறிடுங்களா? எகெயின் இங்கே 60 இருக்கும். இந்த ப்ளஸ் வேல்யூ தானே வந்தால் மைனஸ் வேல்யூவாக மாறிடும். 27.064232 மாறிடும். சரிங்களா? இப்போ நம்ம 60லேருந்து இதை மைனஸ் பண்ணணும். மைனஸ் பண்ணனா நமக்கு என்ன கிடைக்கும்? 60லேருந்து இந்த 27 புள்ளி சம்திங்கை மைனஸ் பண்ணலாங்களா? 60 இங்கே புள்ளிக்கு அடுத்து எத்தனை ஸ்தானம் இருக்குது? 3 6. அப்போ 60க்கு புள்ளிக்கு அந்தாண்ட 6 ஸ்தானம் நம்ம 0 சேர்த்திக்கலாம். நெக்ஸ்ட்டு 27.064232ங்களா? இதெல்லாம் கழிச்சோமா நமக்கு என்ன கிடைக்கும்? இங்கேருந்து கடை வாங்கினோமா இங்கே 10, இங்கே எல்லாமே 9 9ன்னு வந்துடும்.
இங்கேயும் 9, இங்கே 5ன்னு வந்துடும். 10லேருந்து 2 கழிச்சுமா 8ங்களா? 9ல் 3 கழிச்சா 6, 9ல் 7 கழிச்சா 2 கழிச்சா 7, 9ல் 4 கழிச்சா 5, 9ல் 6 கழிச்சுமா 3, 9ல் 0 கழிச்சா 9 தான், 9ல் 7 கழிச்சுமா 2, 5ல் 2 கழிச்சா 3. அப்போ 32.035768ன்னு வரும். சரிங்களா? அதாவது இங்கே 9, ஏன்னா 9ல் 0 கழிச்சா 9 தான். இப்போ 32.935768ன்னு வரும். நம்மளுக்கு தேவை வந்து புள்ளிக்கு அடுத்து 2 ஸ்தானம் இருந்தால் போதும். நம்ம புள்ளிக்கு அடுத்து 32.93 அப்படின்னு 2 ஸ்தானம் மட்டும் எழுதிக்கலாம். மீட்டர்னு எழுதணும். நமக்கு அந்த மின் விளக்கு கம்பம் இருக்கு இல்லைங்களா, அதோட உயரம் வந்து எக்ஸு, அதோட வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 32.93 மீட்டர். இதுதான் வந்து இந்த வேல்யூ தான் அந்த ஹைட்டை கண்டுபிடிக்க சொல்லியிருந்தாங்க. கண்டுபிடிச்சாச்சு ஸ்டூடெண்ட்ஸ். அவ்வளோதான் இந்த சம். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.